சின்ன குட்டீஸ் கலர் கலராக வந்து நம்ம லில்லி வீடியோ இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பூத்துருக்காங்க. மணி 2 மணி ஆயிடுச்சு, சரியா? அதனால் இந்த வண்ண வண்ண கொடையை எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த கொடை வந்து ரெயின்போ கலரில் நல்ல பெரிய கொடை. அதெல்லாம் ஒரு வயசு இல்லை, குட்டி கொடையாக இருந்தால் தான் பிடிக்கும். அம்மா பெரிய கொடை வாங்கி கொடுத்தா கூட அது கொடையை வந்து என்ன பர்பஸ்க்காக நம்ம பிடிக்கிறோம் அப்படிங்கிறது கூட தெரியாமல் எல்லாம் ஒரு ஒரு பருவம் இல்லை. அந்த மாதிரி வந்து இந்த கொடையை பார்த்தோன்னே எனக்கு தோணுச்சு. உங்களுக்கும் அந்த அனுபவம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கொடை இருக்குது பாருங்களேன், குட்டி கொடையாக வேணும். ஆக்சுவலி நல்ல மழை வெயிலுக்கு வந்து கொடை பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதே. அப்புறம் நான் வெளிநாடுகள் போகும்போது அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களாக இருந்தாலும் டீனேஜர்ஸ் யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, சின்ன மீன்ஸ் குட்டி பசங்களில் டீனேஜர்ஸ்க்கு மேலே அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பர்பஸோ அந்த பர்பஸ்க்காக கொடை பிடிப்பாங்க. அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வயசானோன்னு தான் புரியுது. இருந்தாலும் கொஞ்சம் கலர் கலராக நல்லா இருக்கேன்னு இதை வாங்கிட்டேன் நான். இப்போ நான் குழந்தைங்களுக்கு டீச் பண்ணுறது தான். இங்கே பாரு, கொடை பிடிக்கிறதோட பர்பஸ் என்ன, அழகுக்காக பிடிக்கிறோம். ஐ மீன் குட்டியாக இருந்தாலும் அது என்ன பர்பஸ், மழையில் நனையாமல் இருக்கணும், நல்லா கவர் பண்ணியிருக்கணுன்ட்டு இந்த கொடைக்கு இம்புட்டு பேச்சாமா அப்படின்னு நினைக்காதீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. சரி வாங்க, இப்போ எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்? நம்ம ரராரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, ரராரி. ஓகேவா? இன்றைக்கி இது போட்டு ஜாலியாக ஒரு லில்லி டூர். ஓகே, தம்ப்நெயில் தாங்க ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு என்ன வைக்கிறதுன்னு தெரியல. வீடியோ எடுத்துடுறேன், தம்ப்நெயில் என்னத்தடா போடுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டு விடலான்னு சொல்லிட்டு குபீரென்று பூக்க, காட்டுத்தனமாக பூக்க ரெயின் லில்லி, இல்லைன்னா வந்து ஏதாவது அந்த மாதிரி வந்து தம்ப்நெயில் போடணும்னு ஆசை. இன்றைக்கி தம்ப்நெயில் வீடியோ எடுத்ததுக்கப்புறம் தான் ரெடி பண்ணுவேன். பார்ப்பேன் என்ன தம்ப்நெயிலில் வருதுன்னு. இது வந்து தம்ப்நெயில்னா அந்த ஃபோட்டோ தெரியுதுல்ல யூடியூப்பில், அதுதான். இது வந்து ராராரி. இது வந்து buttercorn, my super hybrid buttercorn, pink rainbow. 2 மணி ஆயிடுச்சு. இவங்க பார்த்தா கலர்ஃபுல்லாக இருப்பாங்க. இந்த லீஃப் எல்லாம் அழகான ஒரு சூப்பரான ஒரு பர்ஸ்லேன் தான் இவங்க. நம்மளோட செல்லக்குட்டி ஃபெங்ஃபூ. இந்த ஃபெங்ஃபூ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகு. இன்றைக்கி வந்து செகண்ட் டே, நேற்றுக்கு கூட நீங்கள் நல்லா இருக்காங்க. கூட பிடிக்காம எடுத்து பார்ப்போமா? ஆனால் வெயில் தாங்க முடியலையப்பா. ஏய், இது என்னடா இது, பூச்சியா? ஓகே, டயோ இன்னும் வந்து நம்மளுக்கு இது ஆகலை, சீட்ஸ் வந்து இன்னும் நம்மளுக்கு வெடிக்கலை, அதனால் அப்படியே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டாக இருந்துச்சு மார்னிங். நாப்பின், இது பேர் வந்து நாப்பின். ஓகே, நாப்பின். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சுஜிராக் எவர் க்ரீன் அப்படின்ற மாதிரி இது எவர் ஆரஞ்சு பியூட்டிஃபுல் மல்டிபெட்டல் சுஜிராக் அழகாக இருக்குது. கொடைக்குள்ளேருந்து வெளியில் எடுத்துகிட்டு காமிக்கிறேன், அப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பர். இது வந்து நம்மளோட கனூன் கானூன் அப்படிங்கிறது டிஃப்ரென்ஸ் இருக்குது. லைட் கலராக தான் இருக்குது பாருங்கள், எல்லோ, நல்ல ஒரு லைட் எல்லோவாக தான் இருக்குது. அழகாக ரெண்டு பூத்துருக்குது இப்போது. இந்த மேக்மா பி ஆரஞ்சு எப்படி ஷார்ப்பாக சூப்பராக இருக்கும். அதோட இது வர்றதை பாருங்களேன், மொட்டு எவ்வளோ ஷார்ப்பாக எப்படி வருதுன்னு. மெமரி ஆஃப் ரெட்டுங்க இது. மெமரி ஆஃப் ரெட்டு எப்படி இருக்குது பாருங்கள். இது கொடை பிடிச்சி காமிச்சா இப்படி இருக்குது. சூப்பராக இருக்குல்லண்ணா, அழகாக பியூட்டிஃபுல். ஏய் இது ரொம்ப செம்மையாக இருக்கே. தமிழில் இதையும் வச்சு விட்ருவோமா? ஒரு பல்புல இருந்து 2 ஸ்டாக் வந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஹவாயின் சூப்பராக அழகாக பூக்கும்போது நல்லா பெருசாக இருக்குங்க. மொட்டே அவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறம் அந்த வின்டர் ஸ்வீட்டுப்பா, இப்போ லேட்டஸ்ட்டு என்னோட ஸ்டோல் my heart எதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வீடியோ மட்டும் இல்லை, லேட்டஸ்ட்டாகவே எனக்கு நல்லா இப்படி ஹேப்ராந்தஸ் இது மாதிரி சூப்பராக ஸ்டாக் எங்கேருந்து கிளம்பி எப்படி வருது பாருங்கள். அப்படியே ஒரு அழகி, அழகினா அப்படியே ஒரு அழகியாக இருக்குது இந்த வின்டர் ஸ்வீட்டு. நிறைய ஆர்டர்ஸ் இப்போ இதுதான் வந்து போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இது 50% ஆஃபரில் வின்டர் ஸ்வீட் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம், ஹெல்தி பல்ப்ஸு. ஸோ அழகு. எப்படி ஆர்டர் போடுறது? 8973385884. அதுக்கு நம்மளோட அட்ரஸ் மட்டும் நீங்கள் சொல்லிவிட்டு பதிவு பண்ணிக்கிட்டா போதும். நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. அட்ரஸ் சொல்லிவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வாங்கம்மா, இதான் என் நம்பர், உங்களுக்கு பிடிச்ச பூ சொல்லுங்கம்மானா அதுக்கப்புறம் அந்த காலோடே காணாமல் போயிடுறாங்க. அது எதனாலன்னு எனக்கு தெரியல. கால் பண்ணிட்டு என்ன மேம் பண்ணணும், அட்ரஸ் மட்டும் நீங்கள் எனக்கு அனுப்புங்க வாட்ஸ்அப்பில் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ணிவிட்டு நம்ம வச்சோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வரமாட்டேன்றாங்க. அது கொஞ்சம் பேர் இப்போ என்னன்னு தெரில, அந்த மாதிரி ஃபோன் பண்ணி பேசிட்டு அப்படியே வச்சிடுறாங்க. இருங்க இதை பாருங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஒரு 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 மாதம் விட்டுறாங்க. திரும்ப ஏதாவது வீடியோ பார்த்துட்டு ஞாபகம் வரும்போது கால் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அம்மா நான் ஒரு 2 மாதம் முன்னாடி கால் பண்ண எனக்கு சத்தியமாக அம்னேச்சு மறந்தே போயிடும். நேற்று பேசுனது இன்றைக்கி ஞாபகம் இருக்க மாட்டேங்குது சில நேரத்தில். அது யார் என்னன்னு நம்ம என்னத்துக்கு தெரியும். அப்படி வர்றதெல்லாம் நான் மறந்து போயிடுது. அட்ரஸ் வச்சுட்டு நம்மளுக்கு இதானா சேவ் பண்ணி வச்சுருவோம் ஒரு பேரை போட்டு. அப்போ வந்து நம்மளுக்கு மேபி நான் அந்த அட்ரஸ்ன்னு கேட்டோன்னா பயந்துடுறாங்க போல். ஐயோ இது என்னது பகல் கொள்ளையாக இருக்கும் போல் அட்ரஸை கேட்குது இது அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணுறாங்களோ என்னமோ தெரியல. சூப்பராக இருக்குல்ல, பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல், அழகாக இருக்குது. நான் இப்போ ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கேன், அதனால தான் இவ்வளோ நேரம் ஆகுது. ஒயிட்டிலே பாருங்களேன், இந்த பேசிக் வெரைட்டிஸ் தருவோன்னு சொன்னோமா, அதில் இப்போ சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பேசிக் வெரைட்டிஸ் தாங்க சிஸ்டர் நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லும்போது நம்ம அந்த கேண்டிடா, சான் கர்லஸு, மாலி இதெல்லாம் நம்ம சொல்லும்போது இது நல்ல மல்லிகைப்பூ மாதிரி மணக்கும், இது வித்தியாசமான ஒன்று, காம்பு இங்கேருந்தே தொடங்கி ஸ்ட்ரைட்டாக அப்படி பூக்கும், நைட் ப்ளூமரு ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை ஆகும், இதெல்லாம் நம்ம எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணாலும் வெள்ளை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் யூனிக் தங்கங்களா பேசிக் சேர்க்கும் போதே இதெல்லாம் சேர்த்துருங்க. இது வந்து நம்மளோட சன்கர். இது வந்து பார்த்திங்கன்னா மாலி, நேற்றுக்கு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி தான் இருக்கும். பட் இது குட்டி பூ, சீக்கிரம் சுருங்கிட்டு இதாகிடும். ஆனால் நேற்றுக்கு இன்றைக்கி 2 நாள் நல்லா தாங்குது, ரெண்டாவது நாள் இப்படி பிங்காக இது பண்ணியிருக்கும். எப்படி சொல்கிறது, மற்ற ஒயிட்டோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் குட்டி பூ. உண்மையிலே இந்த கொடை இருக்கிறது அவ்வளோ நல்லா இருக்குப்பா.
இப்போ தான் சூப்பராக இருக்குது. இந்த கொடை இருக்கிறது அவ்வளோ நல்லா இருக்குது. இங்க பாருங்கள், இந்த மழை இது கொடைக்குள்ளே இந்த பூவை காமிக்கும்போது டாரா டாரா அழகி டாரா ஒரு மூச்சு நிறைய பேர் கொடுத்துட்டு இருந்தோம். டாரா அழகாக இருக்குது பாருங்களேன். அதான் ஒரு ஒரு ஸ்டேஜ்ப்பா அப்லோட் பண்ணும்போது கொடுத்துறது. இப்போ டாரா கேட்டால் நம்மள்ட்ட இல்லை. ஏன்னா இதை நான் ஃபுல்லாக மொட்டு வச்சு பூத்துட்ருக்கு, இப்போ கொடுக்க முடியாது. ஃபுல்லாக பூத்தக்கப்புறம் தான் நம்ம கொடுப்போம். க்யூட் பிங்க்கு, அதில் நடுவில் அந்த ஸ்டார் ஷேப்பில் அப்படி 1 2 3 4 5 6 7 8 பெட்டல்ஸ் வருது பாருங்கள். செம்ம க்யூட் இது. ஐயோ செம்மையாக இருக்குது அழகு. இது வந்து பரோனா. பரோனா பாருங்கள், டக்குன்னு பார்க்க ஃபிஷர்மேன் மாதிரி இருக்கா? டக்குன்னு பார்க்குறதுக்கு ஒன்றே இப்படி பார்த்தோன்னே பார்த்தா ஃபிஷர்மேன் மாதிரி தெரியுதுல. ஆனால் இது ஒரு பிங்கி, அழகு பிங்கி பரோனா. கடவுளே அப்படிங்கிற மாதிரி பூத்துருக்கு இந்த new variety, very new variety, very new variety, very exotic variety. நான் சொல்லலை என்னன்னு சொல்லி, அது அதுவாக பூக்கும்போது நான் சொல்கிறேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா மொட்டு வேறு விட்டுருக்கு. பாப்பா இதுவாது எப்படி பூக்குதுன்னு சொல்லி. வின்டர் ஸ்வீட் பாருங்களேன், இந்த சைடு வந்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு. வா அழகி. ரவுண்டட் தங்கங்களா, ரவுண்டடும் அதே மாதிரி தான். நம்ம சொல்லி கொடுக்கும்போது சில பேர் மிஸ் பண்ணவங்க இப்போ கேட்குறீங்க. இன்னும் கொஞ்சம் மொத்தமாக இவங்க பூத்துரட்டும் சரியா. நல்லா பட்டை பட்டையாக லில்லி பை மாதிரியே இருக்குது சிஸ்டர் வேணான்னவங்க இப்போ ரவுண்டட் வந்து ஒரு 4-5 பேர் கண்டினியூஸாக எப்போ வந்து இது பண்ணாலும் ஞாபகப்படுத்தும் போது ரவுண்டட் கண்டிப்பாக நான் தருவேன் உங்களுக்கு. பட் இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்தக்கப்புறம் ஓகே. இது அவ்வளோ க்யூட்டான ஒரு வெரைட்டி தாம்மா. பிங்க் அண்ட் ஒயிட்லேயே அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. லேபோஃபா ரோஸாலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்கும். இது வந்து ரொம்ப க்யூட். இது லேட்டஸ்ட்டு வெரைட்டி. இது மாதிரியே ஒரு 2 வெரைட்டி நான் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு, ஆர்பியில் வரும். அதையும் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் நெக்ஸ்ட் இயர் நம்ம கொடுப்போம். பட் இந்த ரவுண்டட் பாருங்களேன், ச்சே அழகு இல்லை, இப்படி ரவுண்டாக பட்டை பட்டையாக இப்படி வந்து தொங்கிட்டு சூப்பராக இருக்குது. சீட்ஸ் இன்னும் கொஞ்சம், சீட்ஸ் இல்லை, ஃப்ளார் இன்னும் கொஞ்சம் தான் வந்தால் நல்லாயிருக்கும். மூன் ஸ்மைல் நியூட்டோங் மாதிரியே இல்லை, மூன் ஸ்மைல் மல்டி பெட்டலாக வந்திருக்குது இந்த தடவை. இதே பாட்டில் அந்த ஒரு இடத்துல தான் நம்ம மூன் ஸ்மைல் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இது பழைய லேபிளாகவே ஆயிடுச்சு. பட் இந்த தடவை பூத்தது இப்படி பூத்துருக்குது அழகா, செம்மையாக இருக்குது அழகி. நேற்றுக்கு பூத்த பரடி பாருங்கள், எனக்கு லாங் டியோ மாதிரி எப்படி இதாக இருக்குதுன்னு சொல்லி பின்னாடி காமிக்கிறேன் பாருங்கள். பிங்கியாக அப்படி அழகாக மாறி இருக்கு இந்த பரடி. இல்லை க்யூட் இல்லை? ப்ளீஸ் லேபிள் பண்ணி வைங்க. நான் எல்லாருக்கிட்டையும் திரும்ப திரும்ப சொல்கிறத தான். ஏன்னா கால சீதோஷ நிலைக்கு ஏற்ற மாதிரி லைட் லைட்டாக கலர்ஸ் சேஞ்ச் ஆகும்போது நம்மளுக்கே கன்ஃபியூஷன் ஆகும். என்கிட்ட அனுப்பி நீங்கள் கேட்டாலும் எனக்கு தெரியாது சம்டைம். ஏ அப்பா, நம்ம ஹீரோ வாக்யூ சூப்பராக பூத்துருச்சு பாருங்கள். ஹீரோயினி லில்லியில், அதனால் ஹீரோயின் சொல்லிக்கலாம்.
கொடையை பிடிச்சோன்னு நல்லா தெரியுது. ஃபஸ்ட்டு பூ என்ன அழகாக வந்துருச்சு. இது அதை விட சூப்பர் தான். அப்படியே ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக வந்து வாங்கி உண்மையிலே செம்ம அழகி. இதே மாதிரி தானே டிவா இருக்குன்னு சொன்னேன். இன்றைக்கி போய் டிவாவை காமிக்கிறேன் பாருங்க. நீங்கள் வேணால் கம்பேர் பண்ணி பாருங்கள். இதை இந்த அழகு அது இல்லை, கிட்டத்தட்ட கம்பேர் பண்ணும்போது இது அதெல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. இந்த புல்லு பார்க்குறீங்களா? கிறிஸ்மஸ் ட்ரீ இது மாதிரி அந்த ஸ்டார் ஸ்டாராக வரும்ல, ஒரு மாதிரி பனித்துளி இது பண்ணுறதுக்குலாம் அந்த மாதிரி உள்ள இந்த பூ ரொம்ப நாளாக அதை அப்சர்வ் பண்ணிட்டே இருக்கேன். வீடியோவில் காமிக்கணும் காமிக்க நினச்சி தனி வீடியோவே பண்ணலாம்னு நினச்சி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த இது புல். அப்படி க்யூட் இந்த புல், அழகுன்னு சொல்லலாம். இது அப்படியே அங்கங்கே ஸ்டார் ஸ்டாராக தெளிச்சு விட்ட மாதிரி புல்லு தான். ஆனால் பிடுங்கவே மனசு இல்லை பாருங்களேன். அப்படியே வச்சுருக்கேன் இதை. சரி கொஞ்ச நாள் இருக்கட்டும், என்ன தான் செய்யுதுன்னு பார்க்கலாமேனா. ஆனால் அழகா ஒரு இடத்துல தான் அந்த புல் வந்திருக்கு, வேறு இடத்துல இல்லவே இல்லை. இருங்க நான் இப்படி காமிக்கிறேன், அப்போ உங்களுக்கு மேபி கரெக்டாக தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ரவுண்டாக உள்ளது. நான் குட்டி குட்டி விஷயம்லாம் ரொம்ப ரசிப்பேங்க. அந்த புல்லுலேருந்து ஒரு பிரான்ச் வந்து மேலே இப்படி இருக்குது, இந்த பக்கம் இருந்து வந்து இப்படி இருக்குது. இதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அந்த புல்லுக்கு? என்ன புல்லு இந்த புல்லு பேர்? புஷ்வானம் புல்லு அப்படி வைப்போமா? புஷ்வானம் புல்லு நல்லா இருக்கே. ஏன்னா புஷ்வானம் போடும்போது இப்படி தானே, புஷ்வானம் தானே அது பேர், தீபாவளிக்கு போடுவோமே. அதுலேருந்து இப்படி இப்படி வரும்ல, அதில் இப்படி வந்து அதுலேருந்து ஒன்று நீட்டிட்டு இப்படி வந்து, அதுலேருந்து இன்னொன்று நீட்டிட்டு இப்படி வந்து, அதுலேருந்து இன்னொன்று நீட்டிட்டு இப்படி வந்து, இப்படி இப்படி இவங்க எல்லாமே இங்கேருந்து வர ஒரு ஒரு ஸ்பார்க்குமே அப்படி அப்படியே பெருசாவாங்க போல். ரைட்டா? இதுக்கு பேர் புஷ்வானம் புல். நல்லா அழகாக இருக்குது இந்த புல். இதை ஒரு கிளிக்கு பண்ணிக்கலாமா தம்ப்நெயிலுக்கு? கொடுமையே அப்படின்ற மாதிரி இந்த எக்ஸாட்டிக் வெரைட்டி பூத்துருக்கு. இதெல்லாம் நான் பெரிய கனவோடு வச்சுருந்தேன். பார்க்கலாம் நெக்ஸ்ட் ப்ளூம் எப்படி வருதுன்னு. நான் சொன்னேன் இல்லையா, வாக்யூ மாதிரியே நம்மளோட டிவா வந்துருந்துச்சுன்னு. பாருங்கள், கொஞ்சம் அந்த மாதிரி தானே இருக்குது. சரி வீடியோ முடிச்சுக்கலாமா? என்ன வீடியோ டக்குன்னு முடிச்ச மாதிரி இருக்குது, எனக்கே ஒரு ஃபீல் வருது. ஏய் புஷ்வானம் புல்லு மாதிரியே இதுவும் வருது பாருங்க. அநேகமாக இப்படி தான் வரும் போலப்பா, குட்டியாக வரும்போது. அதுக்கப்புறம் தான் பட்டார் பட்டார் நாங்கள் அங்கே இது பண்ணி இதெல்லாம் பெருசாகும் போல். அப்சர்வ் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் தமிழச்சிக்காரன்னு எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. இதுக்காக தமிழச்சிக்காரனை சப்ஸ்கிரைப் பண்ணுறதா? பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு பிடிக்காத பார்க்கட்டும், அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோ உங்களை சந்திக்கிற வரைக்கும் பாய் பாய், ஹாப்பி கார்டனிங்.